ஐயா துணை. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த திருவிழா ஆண்ட திருநாள் இன்று கொடியேறி மூன்றாவது நாளாக ஐயாவின் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐயா திருவிழா எப்படி நடத்த வேண்டும் என்பதை ஐயா நமக்கு தந்திருக்கிறார். காரணம், ஒரு சமயம் நம்ம சாமி கும்பிட முடியாது, கோயிலுக்கு போக முடியாது, அப்படி பல கொடுமை. அதனால மக்கள் மிகவும் ஐயாவை வேண்ட கஷ்டப்பட்டாங்க ஐயாவை கும்பிடுறதுக்கு. அதனால ஐயா முட்டப்பதி பாற்கடலுக்குள்ளாக வைத்து இரண்டாவது முறையாக விஞ்சை பெற்ற உபதேசப்படி இந்த தரிசனத்திலே ஐயா திருவிழா ஆண்ட திருவிழாவை மக்களுக்கு நடத்தி காட்டினார். அதாவது திருவிழான்னா எப்படி நடத்தணும், கொட்டகையிட்டு குவிந்த மணிமேடை வைத்து பட்டாலே மேல் கட்டி கட்டி, நாம நம்ம ஊர்ல தாங்கல்கள் எல்லாம் திருவிழா நடத்துறோம், நம்ம எப்படி நடத்தணும் ஐயா எல்லாம் சொல்லி தந்திருக்கிறார். மேல் கட்டி கட்டி பழங்கனிகள் தான் தூக்கி பிச்சு மாலை தூக்கி பிலாக்கனிகள் தான் தூக்கி, நம்ம பெரிய ஏட்டுல இருக்கு பாருங்க, பிலாக்கனிகள் தான் தூக்கி மிச்சம்பழம் தூக்கி எலுமிச்சம்பழம் ஆரம் தொங்க போட்டு மிகுவாடை தான் தொளித்து சந்தனம் கஸ்தூரி சவ்வாது புனுகுடனே, அப்படி சந்தன வாடை, அதாவது மிகுவாடை தான் தொளித்து சிந்தர் எவரும் போற்ற தேன்கனிகள் மாங்கனிகள். அப்போ எனக்கு நானும் நினைப்பேன் பாருங்க சில நேரம், அதுக்கு ஐயா நமக்கு எல்லாமே சொல்லி தந்திருக்கிறார். சிந்தர் எவரும் போற்ற தேன்கனிகள் மாங்கனிகள் வெற்றிலை பாக்கு மிக வாழைப்பழங்களுடன். நாம என்ன சுருள் கொண்டு வரோம்ல, அப்ப ஐயா எவ்வளவு தெளிவா சொல்லுகிறார் திருவிழா நடத்தன்னா, மிக வாழை பழங்களுடன் தத்தி தத்தியாக சதகோடியாய் குவித்து, சதா கோடி குவித்து நிறைய தேடணும். ஏன்னா எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும் பாருங்க. அப்ப இங்க குவித்தேன்னா நிறைய இருந்தா தானே குவிக்கணும். அப்ப சதா கோடி, கோடினா புதுசு புதுசு புது புது பழங்கள் எல்லாம். அப்ப நிறைய பழங்கள் கொண்டு வந்து குவித்து வைத்து பால் பாயுதங்கள் வைத்து, பால் பாயசம் பால் பாயசம் எல்லாம் வைத்து பாரித்து நல்பதிக்குள் மாலாயிருந்து மகிழ அலங்கரிப்பார். மாலாயிருந்து திருமாலாக இருந்து, அதாவது சிவன் பிரம்மா விஷ்ணு மும்மூர்த்தியும் ஒரே மூர்த்தியாக வைகுண்டசாமி வந்திருக்கிறார். ஐயா முட்டப்பதி விஞ்சையிலே என்ன சொன்னார்? அந்த அந்த வேஷம் எடுத்து எப்ப எப்ப எதை எதை செய்யணுமோ அதை செய்யணும்னு. இப்ப ஐயா மாலா இருந்து மகிழ அலங்கரிப்பார். அதுபோல இந்த திருவிழா இன்னும் பாருங்க, ஐயா அம்மாமார்கள் சீசர்மார்கள் துயர் பண்டாரங்கள் எல்லாரும் சூழ ஐயா தங்க ரத்ன தொட்டிலில் இருந்து ஐயா படியை வலம் வர அம்மைமார்கள் எல்லாம் சான்றோர்கள் தொட்டில் தண்டயமும் சுமந்து, அப்போ தோள் போடணும் வாகனத்துக்கு, சான்றோர்கள் தொட்டில் தண்டயமும் சுமந்து ஆண்டோர் பதியை அலங்கிருதம் ஆகி வர சிங்கமுக லட்சுமியும் திருமுகத்தில் நின்றிலங்க. அப்ப முகத்துல அம்மா லட்சுமா தேவி கூடியிருப்பார். அப்படியே ஐயா நிறைய சொல்லுகிறார். அன்பர்களே, இனி வருகிற வெள்ளிக்கிழமை ஐயாவுக்கு எட்டாம் திருவிழா. அப்போ ஐயா சொல்லுவார், கொடியேறி நாள் துவங்கி ஏழு நாள் பிச்சை வாங்குங்கோ மகனே. அப்ப அந்த ஏழு நாள் பிச்சை எடுத்து அந்த பிச்சையை தான் எட்டாம் திருவிழா அன்னைக்கு அன்ன தர்மமாக நமக்கு ஐயா தருகிறார். அப்ப அந்த அன்னத்தை ஐயா எட்டாம் திருநாள் வே முத்திரி கிணத்திலே வேட்டையாடி ஐயா வலம் வந்து வடக்கு வாசலிலே அமர்ந்திருந்து தவ கோலத்தில் மக்களுக்கு அமர்ந்திருந்து அன்ன தர்மம் நமக்கு தந்து ஐயா போதித்து அந்த அன்னத்தை நமக்கு தருகிறார். தாதர் இருந்து சாப்பிட்டார் அம்மானை, ஐயாவும் கூடி இருந்து சாப்பிட்டார். அதாவது அன்னம் பதில தராங்கன்னா அதை வாங்கி போதிச்ச பிறகுதான் சாப்பிடணும். அதுபோல இப்போ நான் முட்டாய் தரணும் தராங்க, அதுவும் போதிச்ச பிறகுதான் சாப்பிடணும். அதை சொல்றாங்க, உம்பதுவே அல்லால் உருகதிகள் காணார்கள். அம்ம சரஸ்வதி சொல்ல ஐயா கை கொண்டு எழுதிய வாசகத்துல இருக்கு. ஏதோ வந்து சாப்பிட்டோன்னு போவாங்க. உருகதி காணணும்னா உங்க ஐயா சொன்ன சட்டப்படி வாழணும். அதுதான் ஐயா சொன்னார், பேடிகள் நினைத்திடாமல் பேசின நூல் போல் கண்டால் வாடியே அலையா வண்ணம் வாழ் தர்ம புவியில் வாழ்வோம். அப்ப போதித்து ஐயா எல்லாரும் அன்னம் குடிக்கணும்னு ஐயா சொன்ன பிறகு அந்த அன்னத்தை நாம குடிக்கணும். அப்படி எட்டாம் திருவிழா பிச்சை. அப்ப அந்த பிச்சை நம்முடைய சஞ்சலம் நாடு பிணி தீர்த்தவர்க்கு தம்முடைய பாலும் தான் கொடுக்க வேண்டும் என்று பசுவை கொடுப்பார், பாலாடு தான் கொடுப்பார், கசுவிரக்கமாக காசு பணம் கொடுப்பார், வஸ்திரம் கொடுப்பார், வழங்கும் இலை கொடுப்பார். கஸ்தி மிக தீர்த்த காயாம்பு வண்ணரென்று நெல்லு சிறுமணிகள் நெய் தேங்காய் கனிகள் நல்லமைப்பு சான்றோர் நாடி மிக கொடுத்தார். அப்ப கொடுக்கறது யாரு கொடுக்கிறா? நல்லமைப்பு சான்றோர். அப்ப நமக்கு இப்ப திருவிழா வருது, நம்ம காசும் நமக்கு சேரணும். முன்னால எல்லாம் அந்த பதியில எழுதுவாங்க பாருங்க, ஐயாவுக்கு எட்டாம் திருவிழா பிச்சை கேணி. இப்ப எல்லா மக்களும் அந்த சொர கொடுக்க பாத்திரத்துல நம்ம பதியில நியமிச்சு அது சேரும். அந்த காசு தான் நம்ம தர்மமும் அந்த எட்டாம் திருவிழா தர்மத்துல சேரும். ஏன்னா நம்ம தெரியாத அன்பர்களுக்கு ஐயா சொல்ல, தெரியாருக்கு உபதேசம் செப்பீரு என் மகனே. அஞ்சு ரூபாய் இருந்தாலும் நம்ம காசும் அதுல சேர்ந்தா நமக்கு சந்தோஷமா இருக்கும்ல. அதனாலதான் அந்த வாசகத்தை சொல்றேன். இல்லாம ஐயா சொன்னார் ஏழு நாள் பிச்சை, ஏழு நாள் பிச்சை தான் பதியில இருந்து வர பிச்சைக்கு வர்றது. மற்றபடி வர்றதெல்லாம் பிச்சை கிடையாது. அதுவும் திருவிழா காலத்துல ஆவணி தை வைகாசி இந்த மூன்று மாதத்திலும் பதியிலிருந்து வருகிற பிச்சைக்கு வர்றதுதான் அந்த பிச்சை ஏழு நாள். அப்ப அந்த பிச்சைக்கு எடுத்து அதை அந்த தர்மத்தை வச்சுதான் ஐயா நமக்கு விளக்குவாசல்ல அண்ணன் தர்மம் தருகிறார். அதன் பிறகு இன்னும் பாருங்க, எல்லா சாமிக்கும் ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கும். ஆனா நம்முடைய ஐயா சா ஐயாவுக்கு மட்டும் எல்லா வாகனமும் உண்டு. எட்டாம் திருவிழா அன்னைக்கு ஐயா குதிரையில வேட்டையாடி வருகிறார். அப்போ ஒவ்வொரு வாகனமும் முதல் நாளும் எடுக்கும், காலையிலையும் எடுப்பாங்க. ஏன் ஐயா சொல்லி இருக்கிறார், திருவிழா கண்டு திங்கள் உதித்தவிட மறுநாள் திங்கள் உதித்தவுடன் காட்சி மிக நடத்தி க அம்மமார்களோடு நாச்சிமாரோடு நாதன் பதிபுகுந்து நரலுக்கு விடை கொடுத்து ஐயாட்ட சொல்லிட்டு நம்ம கூரைக்கு போகணும், ஐயா கூரைக்கு அப்படின்னு நம்ம சொல்லி போகணும். அப்ப ஒவ்வொரு நாளும் இப்போ ஒவ்வொரு வேஷம் எடுக்கிறார் ஐயா. ஒவ்வொரு பிரம்மாதி வேஷம் எடுத்து அம்மை சரஸ்வதி தேவி, மண்டை காட்டாள் தேவி சரஸ்வதியின் அம்சம். ஆமா அம்மா அந்த அம்மையை மணம் முடித்தார். ஐயா அன்ன வாகனத்துல வருகிறார். அப்ப பிரம்மாதி வேஷம். அப்போ முருகன் முருகந்த வேஷம் எடுத்தார், மயில் வாகனத்துல வருகிறார். அதுபோல கருட வாகனம் நாராயணருக்கு. அப்ப இங்க என்ன சொல்றார்? மாலா இருந்து மகிழ அலங்கரிப்பார். அதுபோல ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வாகனம் எடுக்கப்படுகிறது. எல்லாம் எல்லாம் காரணமா தான் ஐயா நடத்தி காட்டி மக்களுக்கு அந்த அறிவை தந்தார். மக்கள் நடத்தி நமக்கு வழிகாட்டுறாங்க. இதுதான். அடுத்து திங்கட்கிழமை தேரோட்டம். அந்த தேரோட்டம் பகல் பன்னிரண்டு மணிக்கு ஐயா தேருக்கு வருவார். இந்த வருஷம் அதே போல இருபத்தி ஓராம் தேதி வருது. அப்ப இது எவ்வளவோ ஒரு முக்கியமான ஒரு தேதி. அதாவது உதித்த நாள் கொடியேற்றி இருத்தின நாள் இறக்கிவிடு என் மகனே. அப்ப வெள்ளிக்கிழமை கொடியேறி திங்கட்கிழமை தேரோட்டம், செவ்வாய்க்கிழமை அதிகாலையில ஐயா தேர் தடம் பார்த்து ஐயா பள்ளியற வந்து கொடியிறக்குதல் நடைபெறும். இப்படி ஐயா பதினோரு நாள் திருவிழா நடத்தி நமக்கு சிறப்பு தருகிறார். அன்பர்கள் எல்லாம் இந்த திருவிழாவை கண்டு ஐயாவின் அருளை பெற வேண்டும். ஐயா ஏன்னா ஆண்ட திருநாள் அது முடக்கம் வராமல் அதனால வரணும் கண்டிப்பா. எல்லோரும் ஐயாவை வணங்கி அருள் பெற்று செல்ல மேலும் ஐயா நமக்கு அருள் புரிவார்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.